ஆ, டேய் தம்பி, பையா, வாடா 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 தங்கம். ஐயோ என் தம்பி, நல்லா இருக்கியா ஐயா? வா சாமி. ஐயோ. உட்கார் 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 சாமி, உட்கார் உட்கார். ஆண்டி ஆண்டி, ஐயோ யாரையும் காணோம். நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்க்கா.
அப்புறம் என் செல்லம் அழகுடா அப்பா. அப்புறம் என்ன பண்ற? அம்மா நல்லா இருக்காங்களா? அப்பாங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கக்கா.
ஆ, ஐயோ அப்பா, பார்த்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு.
ஆமாக்கா. நானும் உங்களை மிஸ் பண்ணேன் ரொம்ப.
அப்புறம் நான் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன், என் தம்பி எங்க போனான்னு தெரியல தெரியல தெரியலன்னு நான் சொல்லிட்டே இருந்தேன். எப்படி வந்துட்டு இல்லை, எனக்கு இப்போதான் சந்தோஷமா இருக்கு. அக்காவோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நீ கூட கொண்டு வந்த நேரம் சிரிப்படா தம்பி.
ஏன்க்கா?
அந்த மாதிரி ஆயிப்போச்சு என் லைஃப். ஏதோ நீ நல்லா இருக்கே. உன் கல்யாணம் ஆயிடுச்சாடா?
இல்லைக்கா, இன்னும்.
இல்லையா? பரவாயில்ல விடு, நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வச்சுக்கலாம் விடு. நல்ல வெயில் வார பார்த்துட்டு. சாப்பிட்டியா?
இல்லைக்கா.
ஜூஸ் வாங்கிட்டு வரட்டா போய்?
இல்லைக்கா, இனிமேல் நான் பரவாயில்ல இனிமேல்.
பச்சை தண்ணியா மோன்ட்டு வரண்டா பையா.
இல்லைக்கா, வேணாம் வேணாம், குடிச்சிக்கிறேன். உட்காருங்க ஃபர்ஸ்ட், பதட்டப்படாதீங்க.
அப்ப மூச்சு வாங்குற பையன், நீ வந்திருக்கீல்ல திடீர்னு எனக்கு அப்படியே கையும் ஓடல காலும் ஓடல ஒட்டு ஓடல. அப்பா, அப்புறம் என்ன சாப்பிட்ட காலையில?
நானாக்கா இன்னைக்கு பருப்பு சாப்பாடுன்னு சொல்லி.
பருப்பு சாப்பாடா? சரி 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 சரி. நல்லா இருக்கே இல்ல?
நல்லா இருக்கேன்.
நல்லா உடம்பு பார்த்து பார்த்து ஏன் துரும்ப இழைச்சு போயிட்டேன்? இழைக்க கூடாதுடா தங்கம்.
உங்களை பார்க்காதனால.
பார்க்காதனால. அப்புறம் இந்த மாலாக்காவை பார்க்காம நீ எத்தனை நாள் தான் இருந்தியோ? துரும்ப இழைச்சிட்டான் விடு. இப்ப நீங்க கோழி எல்லாம் இருக்குது, கோழி எல்லாமே ம், சரியா? சரி சரி, இது தண்ணி மட்டும் வந்துடுறேன். ஆண்டி, இவளுக்கு கதவு வந்து திறக்க மாட்டாளுக்கு, ஒன்றும் திறக்க மாட்டாளுக்கு. டென்ஷன் ஆகும் நமக்கெல்லாம். திறக்கவே மாட்டேங்கிறாளுங்க. அட்டூழியம் இவளுக்கு, பெரிய அட்டூழியம். இப்போ எப்படி ஒரு தண்ணி வந்து ஒரு யாராவது வருவாங்க, பிடிப்பாங்க, கொள்ளுவாங்க. வரணுமா இல்லையா? அம்மா, அப்புறம் அம்மா என்ன பண்ணுது?
அம்மா வீட்டில் தான்க்கா இருக்கு.
அப்பாங்க?
வீட்டில் தான்.
எல்லாம் வீட்டில் தான் இருக்காங்களா? வீட்டிலே இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு என்னை வந்து பார்க்கணும்னு தோணல இல்ல?
நீ தான்க்கா வரவே மாட்டேங்கிற.
நான் வரமாட்டேன், எங்க விட மாட்டேங்கிறாங்கல்ல.
யார்?
நான் வந்திருக்க மாட்டேனா?
அப்பா அம்மாலாம் உங்களை கேட்குறாங்கக்கா.
அப்புறம் கேட்காம இருப்பாங்களா அவங்க பெத்தவங்க?
அக்கா, சாப்பிட்டியாக்கா?
சாப்பிட்டு சாமி. காலையில ஒரு 4 தோசை தான் சாப்பிட்டேன், ரெண்டே ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டேன். அதுக்கு மேல சாப்பிட முடியல, துளி கூட சாப்பிட முடியல என்னால.
ஏக்கா?
தெரியல, என்னன்னு தெரியல. போய் நம்ம தர்மாஸ்பத்திரியில தான் போய் பார்த்துட்டு வரணும்.
சரிக்கா.
பச்சை தண்ணி இறங்குனாலும் வாமிட்டிட்டு வந்துடுது. சாப்பாடு ஏழு ஏழு இட்லி சாப்பிட்டேன் நேற்று நைட்டு, அதுவும் வாமிட்டு வந்துடுது. வாங்க ஆண்டி. ஐயோ, என் தம்பி வந்திருக்கான் பாருங்க ஆண்டி, என் தம்பி வந்திருக்கிறான்.
என்ன காட்டி எப்படி பாக்குறீங்க? போய் கோழி அடிச்சு ஆடு வெட்டுங்க, போய் எல்லாம் சமையல் பண்ணணும்.
வெட்டுற வெட்டுற. பேர் என்ன சாமி?
அஜய்குமார்மா.
சரி சரி. அவ தம்பியா நீ?
ஆமாம்மா.
என்னோட வாசல்ல போடுற கோலத்தை நெத்தியில போட்டிருக்கிறீங்க.
ஆண்டி அது வந்து என் தம்பிக்கு, இது வந்து எங்க குடும்போட இது அடையாளம்.
அடையாளமா?
இந்த அடையாளம் வச்சு எப்படி என்னை தேடி எப்படி வந்திருக்கா பாத்தீங்களா?
எப்படி சாமி கண்டுபிடிச்சு வந்த இந்த வீட்டுக்கு எப்படி வந்த கரெக்டா?
அப்படியே கேட்டு கேட்டு அக்காவை கேட்டு கேட்டு தான் வந்தேன். அப்புறமேட்டு அப்புறம் அக்கா ரோட்ல போனாங்க, அப்படியே பார்த்தேன்.
தெரியாதாங்க ஆண்டிக்கு? பாருங்க ரெண்டு பேர்த்து மூஞ்சி பாருங்க.
ஐயோ ஒண்ணுமே வித்தியாசமே இல்ல.
அப்புறம் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்போம் நாங்க.
ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆமா.
ஏ சாமி, உங்க அம்மா நல்லா இருக்காளா?
நல்லா இருக்காங்க.
சரி. உங்க அப்பா நல்லா இருக்கா?
நல்லா இருக்காருமா. அக்காவை தான் கேட்டுட்டு வரவே மாட்டேங்கிறாங்க.
ஆமா. ஏன்னா உங்க குடும்பத்துல அவங்கள பத்தி அவங்க அம்மா ஐயோ
சிரிக்காத தம்பி, அவங்க நம்மளைத்தான் சொல்றாங்க.
அப்படிலாம் இல்லம்மா, எல்லாம் நல்லவங்க தான். அக்கா தான் இப்படி இவங்க வந்துட்டாங்க, வரவே மாட்டேங்கிறாங்க.
ஏன் வந்துட்டாம்மா? ஏ சாமி, என்ன படிச்சிருக்கிறியா?
ஆமாம்மா.
அளவத்த பயலா இருக்கிறியா தங்க? எதுக்கு சாமி இந்த பொட்டை அப்படி வச்சுட்டாலே?
எங்களோட இது ஒரு பொட்டுமா, எங்க குடும்பத்தை பொட்டு இதுதான்.
பொட்டுது ஆமா.
குடும்பத்தோட பொட்டு.
அக்கா பாருங்க, அக்கா இப்படிதான் இருக்கா.
நீயாவது ஒரு பக்கம் இருப்பியா சாமி, இல்ல நீ எப்படி?
இல்லம்மா, நான் இருப்பேன். அக்கா தலைவி
நான் தான் அப்படின்னாலும் என் தம்பி அப்படி இருக்க மாட்டாங்க. குழந்தை இன்னும் சின்ன குழந்தை ஆண்டி, இன்னும் தெரியாது.
அதான் அதான்
இப்பதான் உனக்கு நாலேஜ் இப்பதான் வேலைக்கு போறியா தங்கம்?
ஆமாம்மா.
என்ன வேலைக்கு போற சாமி?
அவனுக்கு
நான் அங்க பெங்களூர்ல ஒர்க் பண்றேம்மா.
ஓ, எந்த ஊர்ல யாரும் சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்களா?
இல்லம்மா, அங்க நின்று கேட்டுட்டு வரணும்.
வேகமா பேசு.
இனிமேல் தாம்மா கேட்டு வரணும்.
மிரட்டாதீங்க ஆண்டி, கோழி அடிக்கிறீங்களா இல்லையா?
தம்பி தம்பிங்கிற தம்பியே இப்பதான் எந்த வேலை பாக்குறேன்னு எங்ககிட்டயே கேக்குற.
அதான் பாத்துக்க தேவி, கோழி அடிக்கணுமாமா?
ஆ நியாயமா? என்ன ஏண்டி உன் தம்பி உன்ன மாதிரியே இருக்கான் அச்சசலா.
அப்படி கரெக்டா வகையாரோட.
அப்புறம் என் தம்பி என்ன இருக்காங்க ஒன்னாட்டியா இருப்பா.
ரெட்டை பிறவியா? சரி, ரெட்டை பிறவியா?
ஆமாம்மா.
வாயை வாந்தி எடுக்கிறப்பல வைக்காத அவளை பார்த்தோன்னு நீ.
ரெட்டை குழந்தை தான்.
ஏ சாமி,
நான் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பிறந்துட்டேன், அவன் 2 மாசம் கழிச்சு பிறந்தான்.
ஆ இது என்னடி?
அவ எப்பயுமே அவசரத்துல தாண்டி வருவா எல்லாத்துலயுமே. ஏ சாமி, இப்ப இவ்வளவு தூரத்துல வந்திருக்கிற உனக்கு அதாவது இவ தம்பிங்கிறதுக்காக அது கிடையாது, பார்க்க கண்ணுக்கு லட்சணமா அழகா இருக்கிற சாமி, புரியுதா?
அம்மா. ம்.
ஆனா
அப்புறம் அக்கா எவ்வளோ அழகா இருக்காங்க, அப்ப நானும் அழகா தான் இருப்பேன்.
ஷோ கடவுளே, இப்பதானே சொன்னேன் நான்.
நானே என் தம்பி அப்படித்தான்.
ம், ஆமாக்கா.
ஆ சரி சரி. ஏ சாமி, என்ன சாப்பிட்ற?
ஆ. உங்க வீட்டுக்கு தான் சாப்பிட்டு அக்கா பார்த்துட்டு சாப்பிடலாம்.
சரி,
கோழிக்கறி கோழிக்கறி
கோழிக்கறி துரும்ப இழைச்சுப்பா
கோழிக்கறி சாப்பிட்றியா?
சாப்பிட்றேம்மா.
ஆண்டி, அப்படி இருப்பா, அவ்வளோ குண்டா இருப்பா. இப்ப இழைச்சிட்டா என்னன்னே தெரியல.
ஆ. ஏண்டி நான் கேட்குறேன், ஏன் கண்ணு பார்த்துருக்க, பிறந்தது வந்து இதே ஊருக்குள்ள தான் அப்படியே அலைஞ்சிட்டு வர, 3 வீதி சுற்றி என் ஊர் முத்தின்னு வந்துடுறேன்.
கோழி அடிச்சு ரசம் வைங்க.
இவன் எப்போ பிறந்தான், இவனை துரும்பா இழைச்சு போயிட்டாங்கன்னு.
இதெல்லாம் உங்ககிட்ட லெட்டர் போட்டா சொல்ல முடியும். பிறந்துட்டாங்க விடுங்க.
அக்காவை திட்டாதீங்கம்மா.
உங்க அம்மா கலர் நல்லா இருக்காள சாமி?
ம், நல்லா இருக்காங்கம்மா.
என்ன எப்படி தெரியுமா அவங்க பிள்ளை நான் ஒத்துக்கிட்டேன், நீ தான் இப்ப அவளை மாதிரி இருக்கிற கொஞ்சம் கலரா.
ம். ஆமாம்மா, என் அக்கா இங்க இருந்து தான் இப்படி கருத்துட்டாங்க.
கருத்துட்டாங்க. நான் கேரளால எப்படி இருந்தேன்?
ஆ, சூப்பரா இருப்பாங்க.
கேளுங்க, அப்படி இப்படி தொட்டா ரத்தம் வரும்.
தமன்னா கலர்ல இருந்தாங்க.
ஏன் உடம்பெல்லாம் புண்ணா?
இல்ல காட்டி அப்ப அந்த மாதிரி கலரு.
ஐயோ, நாங்களும் தொட்டோன்னு ரத்தம் வரும், உடம்பெல்லாம் புண்ணா இருந்துச்சு.
தமன்னா கலர்ல இருந்தாங்கம்மா.
ஓஹோ, நடிகை கலர்ல.
ஆமா.
சரி, வேற யாரும் அந்த கலருக்கு இல்லை, அவங்க ஒருத்தர் தான் கலரா இருக்கிறாங்க உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம்.
அப்படி அக்கா இங்க இருந்துட்டா இப்ப ஏன்க்கா இப்படி ஆயிட்ட கருப்பா?
ஃபீல் பண்ணாத தங்கம். என்ன இவங்களுக்கு சேவை செஞ்சு இப்படி ஆயிட்டு இருந்த தங்கம்.
நீ அங்கேயே வந்திருக்கா?
கூட்டிட்டு போயிரு சாமி,
நான் கூட்டிட்டு போவா.
வேணாம் சாமி, வேணாம் தங்கம்.
கூட்டிட்டு போயிரு. ஏன்னா இந்த மாதிரி ஆறு கால பூசை நடக்கிறப்பல பொட்டை ஒட்ட விட்டா பாரு, இந்த மாதிரி ஆறு கால பூசை நடக்கிற மாதிரி இங்க யாரும் சோறு போட மாட்டாங்க.
சரி.
சத்திரம் கூட தோத்த போயிரு, மண்டபம் கூட கல்யாண மண்டபம் கூட அழுதுரும். ஆக்கி அரிச்சு போட்டு கையில ரேகையே தேஞ்சு போச்சுறாங்க பாரு. அப்படி ஒரு சென்மத்தோட பிறந்திருக்கிற நீ
இங்க வந்து தான்க்கா அப்படி சாப்பிட்றாங்க அக்கா. அங்கெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாது பாருங்க எப்படி இழைச்சி போயிருக்கு.
இங்க வந்து தானா?
ஏன்க்கா அப்படி இருக்கு?
சாப்பிட்டு
ஏன்னா இங்க வந்து தான் வயிறு 4 வாய் 6. உங்க வீட்டுல உங்க
அதாவது சாமி காலையில நான் எப்ப எத்தனை இட்லி சாப்பிடுவேன் நானு?
7 10 இட்லிக்கு மேல சாப்பிடுவாங்க.
இப்ப 7 5
ரொம்ப ஃபீலா இருக்குங்க.
காலையில எத்தனை மணிக்கு சாப்பிடுவா உங்க வீட்டுல 7 இட்லி?
7 இட்லி 9 மணி 8 மணிக்கெல்லாம் சாப்பிடுவாங்க.
இங்க 6 மணிக்கு 6 இட்லி சாப்பிட்டுறான். அப்புறம் எப்படி 7 மணிக்கு இன்னும் சாப்பிட மாட்டா?
ஏக்கா?
ஏக்கா.
பாசத்துக்கு நாங்க ரெண்டு பேரும்
சரி, இப்ப நீ என்ன சாப்பிடுற?
அக்கா கோழியை அக்கா அடிக்கிறேன்னு சொன்னிச்சு, அதனால தான் வந்தேன் நான்.
கோழி.
கோழியா?
கம்முன்ற ஆண்டி தான் அடிப்பாங்க கம்முன்ற.
கோழி யார் வளர்த்து விட்டுருக்காங்க அடிக்கிறதுக்கு?
அக்கா நீ வளர்த்துலக்கா?
ஆண்டி வந்திருக்கு கொஞ்சம் கவனிங்க.
ஏ சிமதியே,
என் தம்பிக்கு சிமிதி எல்லாம் இல்ல.
அங்க ஏதாவது இருந்தா எடுத்து போட்டு வா.
வா செல்லம் வாங்க, என் தம்பி வந்திருக்கு ஊர்ல இருந்து.
அங்க இருக்காங்க.
அவ ரொம்ப சந்தோஷப்படுவா.
ரொம்ப ரொம்ப ஃபீல் பட்டேங்க அக்கா இத்தனை நாள் பார்க்காத. நான் அப்படியே எங்க அக்கா இங்க இருக்குன்னு சொன்னாங்க. நான் அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இருந்தேன்.
என் தம்பிக்கு வர வேத்து வேத்து உழுவுது.
சாமி, நீ கூட்டிட்டு உங்க அக்காவை போயிட்டு ஒரு மாசம் கூட உங்க அக்கா கூட.
அம்மா வேற பார்த்துட்டு வர சொன்னாங்க, அக்காவை கையோட கூட்டிட்டு வான்னு.
நான் வரமாட்டேன்,
நான் என்ன தெரியுமா சார், உங்க அம்மா என்ன சொல்லி விட்டா?
அக்காவை கையோட பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு தெரியல,
நான் வரல. நான் என்னை கூட்டு
இருடி அவன் சொல்லட்டும்.
எப்படி இருக்கா பார்த்துட்டு கூட்டிட்டு வா சாமின்னு அம்மா சொன்னாங்க.
கையோட கூட்டு வர சொன்னாலா?
ஆமா,
நான் என்னங்கிறேன், காலில் கூட கட்டி விடுறேன், காலோட கூட கூட்டிக்கிட்டு போகல, வேண்டாம்.
அக்கா உன்னை கூட்டிட்டு போறேம்மா விடுங்க.
கூட்டிட்டு போ சாமி, வேணாம்.
வேண்டாம், நான் வரமாட்டேன். ஆண்டி நீ கம்முன்றுங்க ஆண்டி, நான் வரல.
பட்டியே அது மாதிரி
நீ கம்முன்றுடா தம்பி. நான்லாம் இங்க விட்டு நான் எங்க வரமாட்டேன்,
வேற எங்க போவ?
நான் இங்கதான் இருப்பேன்.
ஏன்னா இந்த ஒரு இடம் தான் சாமி கரெக்டா இருக்கும்.
ம்.
சரி, நீ என்ன சாப்பிட்ற சாமி?
அதாம்மா கோழி வந்துட்டு கோழி, அப்புறம் ஆடு சொன்னிச்சு அக்கா.
கோழியெல்லாம் இங்க கிடையாது, ஆடு இன்னைக்கு கிடையாது. தண்டு மாதிரி கோயிலுக்கு கம்பம் போட்டு இருக்காங்க.
அப்புறம் என்னக்கா சொன்னாங்க.
இங்க பாரு, நான் சொல்றேன் கேளு. ஆடு இருக்குது, கோழி இருக்குது, முட்டை இருக்குது, மீன் இருக்குது, குளவி இருக்குது, குஞ்சு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனா நாங்க அடிக்க மாட்டோம். ஏன் தெரியுமா? சாமிக்கு நோம்பி சாட்டி இருக்குதுல்ல,
சரி, ஏதோ ஒண்ணு போடுங்க.
அவங்க சாட்டினாலும் ஒரு வருஷம் அங்கதானே சாட்டுறாங்க. இங்க நீங்க இது பண்ணுங்க.
இங்க என்னம்மா?
எங்க சாப்பிட்டனாலும் சாமி நம்ம அந்த ஊர்ல தான் நம்ம வாழ்றோம். நீங்க பா சாமி வராத புள்ள வந்திருக்கிற என்ன எப்ப உன்னை பார்த்தோன்னு என்ன பிடிச்சிருக்கு தெரியுமா? இப்ப எல்லாம் வந்து நவீன பெருத்த காலத்துல கோலம் என்னென்ன மாதிரியே போடுறாளுங்க. ஆரம்பத்துல போடும்போது நானும் அப்படி நட்சத்திரம் இப்படிதான் போடுவேன்.
ம்.
வாசல்ல போடும்போது இதை போட்டு தான் நான் பலவனே.
அக்காலாம் சூப்பரா கோலம் போடுவாங்க.
ஆ
பார்த்திருக்கீங்களா?
உங்க அக்கா சூப்பரா கோலமும் போடுவா.
ஐயோ! 8 வயசுல அக்கா எப்படி கோலம் போடும்.
இங்க 8 வயசு,
அம்மா அம்மா கத்து குடுத்தாங்க.
ஆ
8 வயசுலேவா?
8 வயசுல அக்கா எப்படி போடும் கோலம்.
அங்க உங்க அம்மா கத்து கொடுத்த கோலம் தான் இங்க எங்க வீட்டுல அலங்கோலப்படுத்திட்டு உட்காந்துருக்குது உங்க அக்கா.
ஏன்க்கா இங்கெல்லாம் கோலம் போடுறது இல்லையா?
ஆஹா, கோலம் போடுறது இல்ல. எத்தனை மணிக்கு போடுவாங்க கோலம்?
தங்கம், அக்கா வந்து நான் எத்தனை புள்ளி கோலம் போடுவேன்?
அ சிக்கு கோலம் தான் போடுவாங்க.
32 52 தான் போடுவேன்.
சிக்கு கோலம் தான்.
அதுதான் பார்த்தாங்க. இங்க இடம் பத்தாது.
ம்.
அக்கா எப்படி போடுவேன்?
இதெல்லாம் பத்தாது.
பத்தாது.
அதனால எல்லாரும் கோலம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தின்னுட்டு
ஒரு கிரவுண்டே வேணும் எனக்கு. கிரவுண்ட் இருந்தாதான் நம்ம போட முடியும் கோலம். கிரவுண்டு.
கிரேவுண்டு அரை ஏக்கரு.
1/2 ஏக்கர் வேணும். ஆமா, அவங்களுக்கெல்லாம்.
ஐயா, அரை ஏக்கரோட சேர்த்து இன்னும் ஒரு 6 அடி 7 அடி வேணுமா இல்லை 10 அடி வேணுமா சாமி?
இல்ல 1/2 ஏக்கர் போதும். அதுலயே அவங்க மேட்ச் பண்ணிப்பாங்க.
அது கோலம் போடுறதுக்கு வக்கால போடணும்னா ஒரு 6 ஒரு 6 7
அப்படிலாம் சொல்லாதீங்க அக்காவ.
கோவம் வந்துச்சோ?
ஆண்டி சாமி
கோவம் வந்து
அக்காவ என்னைக்கு தான் பார்த்துருக்கேன்.
சாமி கோவப்படாத சாமி. ஆண்டிங்கன்னு ஏதாவது
ஏன் என்னது
கோபக்காரங்க ஆண்டி.
கோவக்காரன் வந்து யாருக்குங்க?
அக்காவ என்னைக்கோ பார்த்துருக்கேன். திட்டாதீங்க அக்காவ என் முன்னாடி.
ஐயோ உன் தம்பிக்கு கோவம். ஏய் உன் தம்பி கோவக்காரன்னு இப்ப எனக்கு பாவாடை நாடெல்லாம் லூஸ் ஆயிடுச்சு பயந்து.
அப்புறம் கம்முன்னு என் தம்பி எப்படி சிங்கம் பொறாண்டிடுவான்.
ஆமா.
கிளவி வேர்த்து போச்சு மா அக்காவ எனக்கு வேர்த்து வெயில் வேற எவ்வளவு வெயில்.
தொலைவி தலைவி. ஐயோ ஐயோ.
சரி விடுடா தங்கம்.
சரி என்ன சாப்பிட்ற சாமி?
அதான் நீங்க பண்டிகைன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் என்ன வீட்ல இருக்கோ போடுங்க.
நான் என்ன வராத புள்ள வந்துட்டு சாமி, அவளை விட்டு தள்ளு. அப்படியே லட்சணமா பார்த்தா அப்படி கலாவோட மூஞ்சி அப்படியே உனக்கு மனசுல இருக்குது, உன் மூஞ்சில நல்லா தெரியுது.
ஆமாம்மா
அதனால நீ வராத புள்ள வந்துட்ட. என்ன கோயில் நோம்பி சாப்பிட்டாங்க சாமி, கோழி அடிக்க முடியாது, ஆடு அடிக்க முடியாது, முட்டை விற்க முடியாது, மீன் எடுத்து குழம்பு வைக்க முடியாது.
ம்.
என்ன சொல்ற? அதனால நீ வராத புள்ள வந்துட்ட. இனி என்ன சாப்பிட்ற? வேற என்ன சாப்பிட்ற? உனக்கு
வீட்ல என்ன செஞ்சீங்களோ அதை கொடுங்க.
நான் என்னங்கன்னா, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுங்களா ஆண்டி? உங்களுக்கு நான் சொல்றேன். அந்த அவர் இருக்கார்ல, அந்த பாய், உங்களுக்கு தெரிஞ்சவர் தான்.
ஆமா ஆமா
அவர் கடையில் நாங்கள் போய் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ.
சாப்பிடு.
கடன் உங்க பேர்ல எழுதி வச்சுட்டு நாங்க வந்துடுறோம்.
என் பேர்ல எழுதி வைக்கிறதுக்கு என்ன
என்னங்க ஆண்டி, சொத்து பத்த யாரும் எழுதி தருவாங்க?
சொத்து பத்திரத்தை எழுதி வைக்கிற? அப்புறம்
கடன் அது சாப்பிடுற கணக்கு கணக்கு எழுதி வச்சுட்டு.
நீ நீ இப்ப என்ன தெரியுமா பண்ற சாமி? வராத புள்ள நீ வந்திருக்கிற, உனக்கு வேற என்ன வேணும்? நீ இன்னைக்கு இருந்தீன்னா என்ன, இங்க பாரு, அப்படியே சன்ன அரிசி, எப்படி அப்படியே தும்ப மலராட்டம் வெள்ளை வெள்ளேர்னு, எப்படி தும்ப மலராட்டம் அப்படி வெள்ளை வெள்ளேர்னு சன்ன அரிசி, சிறுவாணி தண்ணியில.
ம். சன்ன அரிசி. வெள்ளை வெளேர்னு. தும்ப மலராட்டம். ம். ம்.
என்ன தண்ணியில?
சிறுவாணி தண்ணியில.
ஆமா, கேஸ்ல வச்சு ஒல வைக்க மாட்டேன்.
ஆ.
அடுப்பு 4 கல் எடுத்து கூட்டி ஒலப்பானையை வச்சு மண்பானையில, புரியுதா? மண்பானையில வச்சு நல்லா ஒலை கொதிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் அரிசி போடுவேன். மற்ற பொம்பளைங்களாம் எப்படி போடுறாங்களோ அது எனக்கு தேவை கிடையாது. எப்படி அரிசி?
ஒலை கொதிஞ்சோனே.
ஆமா. என்ன தண்ணி?
சிறுவாணி தண்ணி.
ஆமா. எதுல ஒலை வைக்கிறேன்?
அடுப்புல.
பானையில.
பானையில.
மண்பானையில வச்சு சோறை வடிச்சு அந்த வடிச்சு கஞ்சை இருத்து வச்சு, என்னைக்கு இன்னைக்கு சாயந்தரம் சொல்றேன், 7 மணிக்கு ஒலை வச்சேன்னா 9 மணிக்கெல்லாம் சோறு வடிச்சிட மாட்டேனா?
சரிம்மா. வடிச்சிருவீங்க.
என்ன சொல்ற? மண்பானையில 9:30க்கு வடிச்சிட்டு 2 மணி நேரம் அந்த சாப்பாடை நல்லா ஒரு நூல் துணியில போட்டு காய வச்சிருவேன்.
தண்ணி குடிச்சிட்டு பேசுற தங்கம்.
இரு ஒரு நிமிஷம் கேளு. எப்படி சொல்லு?
மண்பானையில.
ஆமா, இரு இரு. என்ன கேளுடா, ஒரு வயசு பையன் இறந்தாடி பையன் என்ன வச்சுட்டு நல்லா உணர வச்சுட்டு சாமி, அடுத்த நாள் காலையில ஒரு 4 மணிக்கோ 3 மணிக்கோ விடிய கிளம்புற எழுப்பி விடுவேன் நான்.
இப்படிதான் எங்க அக்காக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கு.
கேட்டுட்டு பேசு, குறுக்க பேசக்கூடாது. என்ன வந்து 4 மணிக்கு 5 மணிக்கு எழுப்பி விட்டேன்னு வச்சுக்க சாமி, அதுல 4 உப்பள்ளி போட்டு சுடுதண்ணி வச்சு கொதிக்க வச்சு அதுல 5-6 பருக்கை போட்டு தின்னின்னு வச்சுக்க. இங்க பாரு, உடம்பு அப்படியே கல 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 அந்த மாதிரி இருக்கும் உடம்பு.
கல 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 கல.
என்ன பண்ணி வராத புள்ள வந்துட்டு அப்படி உல வைக்கட்டுமா இல்ல என்ன செய்யட்டும்?
அப்படியே வைங்கம்மா.
அப்படியே வைக்கணுமா?
பிடிச்ச மாதிரியே வைங்க.
என்ன மானங்கட்டத்தனமா? ஏன்டா கோழி அடிக்கலன்ட்டு, ஆடு அடிக்கலன்ட்டு, முட்டை அவிக்கலன்ட்டு, மீன் குழம்பு வைக்கலன்ட்டு, இன்னைக்கு நைட்டு 7 மணிக்கு ஓலை வச்சு 9 மணி வரைக்கும் விசிறி விட்டு ஆற விட்டு அடுத்த நாள் காலைல விடிய கிளம்புற போறங்கிற சோறு அதையும் நிற்கிறேங்கிற.
அப்புறம் என்னம்மா பண்றது? அக்கா பாக்கணும்னு வந்துட்டேன்.
என் மூஞ்சிக்கு எல்லாமே
கிளம்பிடணும். இங்க என்ன பட்டி அடைக்கலாம்னு
எங்க அக்கா இப்படிதான் பேசிட்டே இருப்பீங்களா டெய்லியும்?
ஆமா பேசு. அங்க பாரு, ஒட்ட 50 ரூபா ஒட்ட வச்சுட்டோம் சட்டையில ஏதியில போனா
நீ அப்படியே ஒட்டிட்டு போகுது. எங்க அக்கா அப்படியே ஒட்டிட்டே இருந்தோம் நாங்கெல்லாம்.
ஆ, இப்படி ஒட்டிதான் இருந்தீங்களா?
ஆமா.
சரி நீங்க எல்லாம் உங்க அம்மா எல்லாம் ஒட்டாம பிறந்தாங்களா?
நாங்களாம் ஒட்டி பிறந்தவங்க. எங்க அம்மா மூஞ்சி
நான் அம்மா மாதிரி.
நான் எங்க அப்பா மாதிரி.
மாதிரி.
ஆமா, அந்த கொலா வந்து உங்க சித்தப்பா மாதிரி, இவ தங்கச்சி. ஆ?
அது எங்க சித்தப்பா வாட்டலாம்.
ஆனா ஒரு உங்க வாமும் வருஷம் ஒரு வர்க்கம் ஒரு வர்க்கம் சாமி, பரவாயில்ல. ஆனா உன்னை வந்து நான் மதிக்கிறேன். எதுக்கு சொல்லு?
ஏமா?
அப்படியே உங்க அம்மா கலா மாதிரியே இருக்கிற லட்சணம், முகத்துல கொஞ்சம் லட்சணம் இருக்கு.
ஆண்டி, நான் கூட எங்க அப்பா வாட்டம் பயந்து பயந்து இருப்பேன்.
ஆமா.
ஆனா இவ எங்க அம்மா வாட்டம் கோவக்காரன்.
ஆ?
அப்புறம்
என்ன பண்ணுமா?
என்ன பண்ணுவாங்கிறீங்களா?
ஆ, எல்லாமே
பாக்க வரல பார்த்து கல் எடுத்து மண்டையில போட்டு போயிட்டே இருப்பான்.
அவன் மண்டையில போட்டுட்டா அதுக்கு நாங்க என்ன யாரு இந்த ஆளு?
இல்ல காட்டி உங்க மேல சொல்றேன்.
உங்க மண்டையில.
புரியல.
பையா தம்பி, அக்காவோட வாழ்க்கைக்கோசரம் நீ பாருடா.
சாம்பிராணி சட்டி எடுத்து வாயில வச்சு அமுச்சு விட்டுரும் பாத்துக்க.
நீ தான் நீ
ஐயோ, நீ கூட பேசாத சாமி, என்னை ரொம்ப நாள்.
சரி, அந்த கெடாவாவது வெட்டுங்க கம்மனுக்கு கொஞ்ச நேரம்.
யாரு பள்ளத்துக்குள்ள போனீங்கன்னா நல்லா நான் பெருக்கா மேயும்.
அந்த ஈரல்
பெருக்கா பிடிச்சி ஆடுக்கு வந்து வளைக்கு தின்னுட்டு ஓடுங்க. எங்கேயாவது வந்திருக்கிறாளுங்க பாரு.
ஏற்கனவே எனக்கு சாப்பிட மாட்டேன் காட்டி.
ஏன் ஐயா, வேற என்ன வேணும்?
கோழி, ஆடு.
ஆடு, முட்டை, மீன்.
அழுவாதக்கா, அழுவா
அழுவாத முத்தம் கூட அழுவ மாட்டான். உங்க அக்காவுக்கு ஒரு முத்தம் கொடுத்தா அழுவ மாட்டா. கூடுறா நல்லா கொடு ஒரு முத்தம்.
அழுவாதக்கா, அழுவாதக்கா.
இவன் சின்ன வயசுல அப்படியே சின்ன குழந்தையா இருக்கும்போது இவன் இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு நான் தான் போய் பால்வாடியில போய் விட்டுட்டு வருவேன். நானும் அவன் கூட்டுப்பா மாலக்கா மாலக்கா
அப்பயே வாழைக்காய் கேட்டானா?
மாலக்கான்னு கூப்பிட்டா.
மாலாக்காவா? ஐயோ, எனக்கு 2 வயசுலயே வாழைக்காய் கேட்டான்னு நினைச்சேன். என்னடி 2 வயசுல?
எனக்கு விவரம் தெரிஞ்ச அளவுக்கு எங்க அக்காவை காணாம போயிடுச்சு.
அப்பயே மெண்டெலும்பி வந்துடுச்சு ஊரை விட்டு. கட்டுப்பாடு இல்லாம வளர்த்ததுனால. உனக்கு 2 வயசுனா அவளுக்கு 5 வயசு இருந்திருக்குமா?
இப்ப எத்தனை வயசுடா தங்கம்?
எனக்கு 20.
கேளு சொல்லுவான்.
20, 30.
உனக்கு என்ன 30? என்னடா 30ங்களா?
30 தான். எங்க அக்கா சின்ன வயசு தானே, பார்த்தா எப்படி இருக்கிறாங்க? சின்ன வயசு தான் அக்காக்கு.
அவ பிறந்து 10 வருஷம் கழிச்சு அவங்க ஆத்தா உன்னை பெத்தா?
ஆஹா, நான் பிறந்து 2 மாசம் கழிச்சு இவன் பிறந்தான்.
பிறந்துட்டேன்.
அப்ப இவனுக்கு 20, உனக்கு 30ங்களா?
அது அப்படிதான்
2 மாசம் கழிச்சுக்கும் போது அது ஒரு 2 10 வருஷம் ஆகாதுங்களா?
ஆகாதாங்களா?
1000.
அது நாங்களாம் பிறந்தது அந்த காலத்துல.
உங்க
இந்த காலத்துல தேதி மாத்திட்டாங்க. சிரிக்காதடா பையா.
உறவுகளே, இந்த மூஞ்ச பார்த்தா சிரிப்பு வராம இருக்க முடியல. எனக்குள்ள 1000 கஷ்டம் இருக்கு உறவுகளே. அதை மறந்து இன்னைக்கு நான் சிரிச்சேன் அப்படின்னா, அன்பு மகன் அஜய்குமார் தானம்மா?
ம்.
அஜய்குமார். என்ன ஊர் சாமி?
சேலம்.
சேலம். சேலம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ எடுக்கணும், வீடியோ இன்னைக்கு போடணுன்ட்டே வருவாங்க இங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து நம்ம கேட்போம், இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறோம், நீங்க அதுக்குள்ள வரீங்களான்னு சொல்லி கேட்போம். கேட்டதுக்கப்புறம் சரிம்மான்ட்டு விருப்பப்பட்டு வருவாங்க. வீடியோ எடுத்துக்கணுன்ட்டு வரவங்களும் இருப்பாங்க. நம்ம கேட்டதுக்கப்புறம் அதை சரின்னு ஓகே பண்ணிட்டு வரவங்களும் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அஜய்குமார் வந்த உடனே, நேத்தே வந்திருக்காப்புல, நான் இல்லை. அப்புறம் இன்னைக்கு வந்ததுக்கப்புறம் அம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு என்னை பார்த்த உடனே எப்படி அடிச்சதுமா மனசு?
டப்பு டப்பு டப்புன்னு.
அந்த அளவுக்கு அடிச்சிருக்குது. அப்படியே படபடன்னு அடிச்சிருச்சுமா என்னை பார்த்தோன்னே அப்படின்னா, சரி சாமி என்ன வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டேன். அம்மா எதுவுமே வாங்கிட்டு வரல அப்படின்னா, சரி பரவாயில்ல வா சாமின்னு உட்கார வச்சுட்டேன். வந்ததுக்கப்புறம் நாகரிக மாலாவோட தம்பியா ஒரு வீடியோ பண்ணணும் தங்கம் அப்படின்னு சொன்னேன். ஓகேமான்னு சொல்லிட்டு இங்க பாருங்க சங்க சக்கரத்தை நெத்தியில நான் தான் வரைஞ்சேன். இங்க ஒரு பொட்டு, இங்க ஒரு பொட்டு, அங்க ஒரு பொட்டு. ஏன்னா அவளுக்கு தம்பியா வர்றது கரெக்டா இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக இந்த வீடியோவை எடுத்தோம். எடுத்ததுக்கப்புறம் நான் கேட்டேன், சாமி அம்மா, அதாவது நாகரி அம்மாவோட கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவையும் அவங்களையும் வச்சு ஒரு கலாய்க்கிற ஒரு வீடியோவாக தான் இருக்கும். அதுக்குள்ளே நீ வரண்டி தங்கம், வீட்டில் ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்னு. அம்மா அதெல்லாம் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஒரு வீடியோக்காக தான் நாங்கள் அதை எடுத்திருக்கோம் உறவுகளே. அஜய்குமாரோட உறவுகள் எல்லாருமே இந்த வீடியோ பார்ப்பாங்க. என்ன சாமி, பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா?
ஆமாம்மா சேலத்துல எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க உங்களுக்கு?
அப்படியா? காலை ஆட்டக்கூடாது, பெரிய மனுஷன் அழகா அடக்குடக்கமா உட்காந்து என்ன அப்படி காலை ஆட்டிட்டு இருக்கிற? நீ ஒரு இளந்தாரி பையன், நீ ஒரு வயசு பையலா, படிச்சிருக்கிறீல்ல? காலை ஆட்டலாமாடா?
சரி ஆடல விடுங்க.
காலை ஆட்டலாம். அப்பதான் நேற்று வந்து என்ன வாங்கிட்டு வந்த?
நேத்து அக்காக்கு என்னக்கா வாங்கிட்டு வந்தது சாப்பிட்டீங்க?
நிறைய என்ன சாப்பிட்டோம்? இது
சொல்ல முடியாத அளவுக்கு வாங்கி கொடுத்துட்டியா?
ஆமா, பிண்டப்புறம் இருக்காது.
பிண்டம் பிண்டம் வந்து இறந்தவங்களுக்கு கொடுக்குறது சாமி.
பின்ன அப்புறம்னு சொன்னேன், பிண்டம் இல்ல பின்ன.
பின்னன்னு கேட்டியா?
நீங்க தான் இல்ல மிஸ் பண்ணிட்டீங்க. அவங்க அக்கா சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு அவங்க படத்துக்கு போயிட்டாங்க, சினிமா.
அவ எப்பயுமே சாப்பிடணும்னு படத்துக்கு தான் போவா.
ஆமா போயிட்டாங்க.
என்ன
அப்புறம் நானும் கிளம்பிட்டு அம்மா பார்க்க வரேன்ட்டு அப்புறம் இன்னைக்கு வந்தேன்.
நேத்து வந்துட்டு அம்மா இல்லைன்ட்டு இன்னைக்கு வந்திருக்கிற.
ஆமா,
பாத்துக்கோங்க, எவ்வளவு பாசமா அஜய்குமார் என்னை வந்து பார்க்க வந்திருக்காரு. அஜய்குமாரை பெத்த தாய்க்கு வந்து நான் மண்ணோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நேற்று வந்துட்டு போயிட்டு திருப்பி இன்னைக்கு அம்மாவை பார்க்கணுன்ட்டு இந்த அம்மாவை அவ்வளோ பாசத்தோட பார்க்க வந்த அஜயை பெற்ற அந்த அம்மாவுக்கு நம்ம நன்றி சொல்லணும் இல்லையா, அவங்களுக்காக அப்படின்ட்டு.
ஆமா. செல்லோ.
ஐயோ செல்லம்
ஆனா இருந்தாலும் இந்த முகத்தை பார்க்கும்போது எனக்கு அந்த கலாமனை தான் வராங்க, எங்க அம்மா.
கலாமா ஞாபகம். இன்னைக்குதான் உங்க அம்மா சந்தோஷப்படுவா கலா. எதுக்கு தெரியுமா?
ஆனா மூஞ்சி அங்க பாருங்க, மூஞ்சி சிரிப்பு
ஒன்ன
பின்ன அம்மா மாதிரி தான் இருப்பாங்க.
எல்லாமே. அப்புறம் என்னைய அடிச்சு போடுவாங்க, அடிச்சு போடுவாங்க.
அதான் அம்மா மாதிரி அப்பா மாதிரி இருந்தா பிரச்சனையே இல்லை. அம்மா மாதிரி அப்பா மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை சார். வேற சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி சண்டை வரும், குடும்பத்துக்குள்ள சண்டைகள் அப்படி வரும்.
ம், நான் அம்மா மாதிரி, உங்க அப்பா மாதிரி.
ஆமா.
அவங்க அப்பா மாதிரி.
ஆமா,
சரி சரி. ஐயா
அக்கா அந்த மாதிரி சொல்லாதீங்க, இன்னும் நல்லா பார்த்துக்கோங்க. நான் அக்கா உங்களை அவங்க அக்கா வரமாட்டேங்குது.
ஆனா நீ வந்தோடனே சாமி, நீ வந்தோடனே என்ன சொன்ன? அப்படி உட்காரும்போது சாந்தி பார்த்தோன்னே என்ன சொன்னேன், என்னைய பார்த்தோன்னே என்ன சொன்னேன்? சாந்தி பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி பயமாயி போச்சு அப்படின்னா,
ஆமா,
அது வேற்று கிரகவாசி மாதிரி இருக்கிறாள் அவ.
என்னைய பார்த்தோன்னே உங்ககிட்ட பார்த்தோன்னே எனக்கு ரிலாக்ஸா நல்லா பேச வருது அப்படின்னு.
அது வீட்டு வீட்டுக்கு போ.
மகாலட்சுமி அப்படியே பாக்குற மாதிரி இருந்தா
சாமி நீ நினைச்சிருப்ப மகாலட்சுமி எல்லாம் காலான்றதுல பாத்திருக்கோம், இது என்ன ரோட்ல
பாக்குறது
நேர்ல பாக்குறது.
நடந்து போகுதுன்னு.
அது நேர்ல, அது உன் கூட பிறந்த ஒரு மகாலட்சுமினா பாரு.
பின்ன அப்புறம் இருக்காதா பின்ன?
அது இருக்காத பின்ன.
அப்புறம் இருக்காத பின்ன.
ம்,
இருக்காத பின்ன ஊருக்கு போயிட்டான்.
நன்றி உறவுகளே. தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை
கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.